வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் என்சிபி அதிகாரிகள் செய்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன்பாக சபரீசன் அவர்கள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை நடத்தி வந்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது அவரிடம் மிகப்பெரிய அளவில் லாபம் எதுவும் கிடையாது. சாதாரண நிறுவனங்கள் போல்தான் நடத்தி வந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் எப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அளவில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் முன்னாள் அமைச்சர்களுக்கும் தற்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் அதிக அளவு நிலங்களை வாங்குவதும் விற்பதும் மிகப்பெரிய அளவில் பணம் புழக்கம் அதிகமாக இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மட்டுமே இரண்டு முறை ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்தி தற்பொழுது வரை அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பிடியில்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனமும் இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்களது கைது நடவடிக்கை தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் அதைவிட அவர் திமுகவை சார்ந்தவர் என்றும் திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் என்றும் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை உள்ளாக்கியது. சரி, இதற்கும் சபரீசனுக்கும் என்ன தொடர்பு என்று நாம் பார்க்கும் பொழுது, டெல்லியில் கைது செய்யப்பட்ட மூன்று பேர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஜாபர் சாதிக் தான் எங்களது தலைவன் என்று கூறினார்கள். மேலும் அவரை ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட உடனே அவரது இரண்டு ஐபோன்கள் தூக்கி வீச எறியப்பட்டது. மேலும் அதனை கைப்பற்றிய என்சிபி அதிகாரிகள் அதனை ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட நிலையில் பல தகவல்கள் அதிலிருந்து சேகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போதை மருந்து கடத்தல் விற்பனை செய்த அனைத்து பணத்தையும் முதலீடு செய்ததாகவும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில்தான் அதிக அளவு முதலீடு செய்திருப்பதாகவும் தற்பொழுது வாக்குமூலமும் பெறப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்களும் அந்த இரண்டு ஐபோன்களிலும் இருப்பதாகத்தான் என்சிபி அதிகாரிகள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டு முக்கியமான துறைகளும் தற்பொழுது ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறது. மேலும் இதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் சிஇஓவாக இருக்கக்கூடிய சபரீசன் அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தற்பொழுது மத்திய அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஊழல் வழக்கிலும் இந்த போதை மருந்து கடத்தல் வழக்கிலும் பண மோசடி வழக்கிலும் சபரீசன் அவர்களுக்கு தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டால் நிச்சயமாக நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. ஏனென்றால் போதை மருந்து கடத்தல் காரணமாகத்தான் அனைத்து குற்றங்களும் நடைபெறுகிறது. தலையாய கடமை என்று பார்க்கும் பொழுது இவர்கள் அனைவரையும் கூண்டோடு சிறையில் வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தரப்பினர்களும் வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதனால் ஜி ஸ்கொயர் நிறுவன சிஇஓவாக இருக்கட்டும், சபரீசனாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் ஜாபர் சாதிக்காக இருக்கட்டும், மேலும் அவருக்கு உடந்தையாக இருந்த சில முக்கியமான திமுகவின் நிர்வாகிகளையும் கைது செய்வதற்கான ஏற்பாடுகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கினால் மீண்டும் இதுபோன்ற தவறுகளை செய்ய மாட்டார்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.